வடக்கு சட்டமன்ற தொகுதி சாய்பாபா காலனி பகுதி திமுக கே புதூர் 6வது வீதி திடலில் கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி தமிழ்நாடு மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு we. Senthil Balaji அவர்களின் வழிகாட்டுதலில் கோவை மாநகர் மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் இந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி இழைக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து நடைபெற்ற மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்தில் மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன உரையாற்றினார். கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் MP அவர்கள் கண்டன உரையாற்றினார். கழக மாநில செய்தி தொடர்பு துணைச் செயலாளர் பொள்ளாச்சி சித்திக், இளம் பேச்சாளர் கவி ஸ்ரீ ஆகியோர் கண்டன உரையாற்றினர். மாண்புமிகு கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக நிர்வாகிகள் அனைவரும் கீழ்கண்ட உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். உறுதிமொழி: தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. மாநகர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ரா. தனபால் தலைமையில் மாநகர் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் கோவை அருண் வரவேற்புரையில் சாய்பாபா காலனி பகுதி திமுக செயலாளர் KM Ravi, 45வது வட்டக்கழக செயலாளர் எம் கண்ணன், மாநகர் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் KP Thirumalai Raja, Lara Premdev, Manikandan, CMS Masood ஆகியோர் முன்னிலையில் துரை பிரவீன்குமார் நன்றியுரையில் நடைபெற்ற இந்த கண்டன பொதுக்கூட்டத்தில் மாநகர் மாவட்ட துணை செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், தளபதி இளங்கோ, பொருளாளர் SMP Murugan, தலைமை கழக நிர்வாகிகள் ஆ. தமிழ்மறை, LPF Tamilselvan, தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆனந்தகுமார், பொதுக்குழு உறுப்பினர்கள் சங்கனூர் ஆனந்தகுமார், கார்த்திகேயன், ச. குப்புசாமி, மு. மாசா முருகன், பகுதி கழக செயலாளர்கள் AM Krishnaraj, Shanmugasundaram, Kovai Logu, Anjugam Palaniappan, Durai Senthamizh Selvan, Ra. Cheralathan, market M Manoharan, VI Badruddin, மாநகராட்சி மத்திய மண்டல தலைவர் மீனா லோகு, மாநகராட்சி மேற்கு மண்டல தலைவர் தேவ்யானை, வட்டக்கழக செயலாளர்கள் ஜெயச்சந்திரன், பொன்ராஜ், சிவகுமார், நித்யானந்தம், கதிரேசன், பாலகிருஷ்ணன், குமார், தாமோதரன், செங்குட்டுவன், ஆறுமுகம், செல்வமணி, மாமன்ற உறுப்பினர் வைரமுத்துவின் Parthiban, Babu MC, Sivakumar, karate Veeramani, K. Anandakumar, town பா ஆனந்த், தெய்வம், மகாலட்சுமி, நவீன் முருகன், சுப்புராஜ், சண்முகசுந்தரம், மாமன்ற உறுப்பினர்கள் பேபி சுதா, பிரவீன், மரியராஜ், அங்குலட்சுமி, லட்சுமி, கழக நிர்வாகிகள், அணிகளின் தலைவர்கள், அமைப்பாளர்கள் மணி, நா. பாபு, சிவராமன், கண்ணதாசன், ஆ. கண்ணன், சுரேஷ்குமார், டெம்போ சிவா, கராத்தே அர்ஜுனன், கேசவன், RR Mohankumar, Saramedu Ismail, இளைஞரணி நிர்வாகிகள், கழக தொண்டர்கள், இளைஞர்கள், இளம்பெண்கள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
மக்களவை தொகுதிகள் மறு சீரமைப்புல ஒன்றிய பாஜக பாசிச அரசு இன்றைக்கு திட்டமிட்டு தென் மாநிலங்களில் மக்களவை தொகுதியினுடைய எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என்று சொல்லி மறைமுகமாக பல்வேறு பணிகளை ஒன்றிய பாசிச பாஜக அரசு இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. அதை கண்டுபிடித்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சர் 2021ஆம் ஆண்டில் இருந்து பொன்னான திட்டங்களை எல்லாம் தமிழ்நாட்டிலே செயல்படுத்தி பொற்கால ஆட்சி நடத்தி வருகின்ற நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் அந்த மக்களவை தொகுதிகளிலே எண்ணிக்கை குறைக்கக்கூடிய அந்த அநீதியை தடுத்து நிறுத்திட வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய பிறந்த நாளில் தலைவர் அவர்கள் ஒரு உறுதிமொழி ஏற்று அதற்குண்டான பணிகளை தொடர்ந்து செய்து வருகிறார்.
பாரபட்சம். எதுல பாரபட்சம்? நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பு. தொகுதி மறுசீரமைப்புனா இன்னைக்கு என்ன பிரச்சனை? ஏன் அதை நம்ம இன்னைக்கு 8:30 மணிக்கு கூட்டம் போட்டு பேசுறோம்? கோவையில மருதமலை முருகன் கோயில், மருதமலை கோயில் இருக்கா? மருதமலை கோயில் இருக்கு. அதே மாதிரி கோவையில எண்ணற்ற திட்டங்களை நம்ம நடைமுறைப்படுத்தி இருக்கோம். இன்னைக்கு ஏன் நான் மருதமலை கோயில இருந்து வரேன் அப்படின்னு சொன்னா, நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் இருக்கிறார், சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றிய மாவட்ட செயலாளர் இருக்கார். நாளைக்கு கோவை மாவட்டத்துக்கு, கோவை மாநகருக்கு ஒரு திட்டம் வேணும். கோயிலுக்கு அதிகமா பயணிகள் வராங்க, வர்றதுனால நாங்க அதை விரிவுபடுத்துறோம், இன்னும் ஒரு 4 ட்ரெயினை சேர்ந்து விடு அப்படின்னு நம்ம இன்னைக்கு மோடிட்டையோ அமித்ஷாட்டையோ இல்ல டெல்லியில உட்கார்ந்து ஆட்சி செய்யறவங்கள்ட்டயோ போய் கேட்கணும் அப்படின்னு சொன்னா, கோவையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நம் பகுதியின் சார்பா எழுந்து நின்று பேசுவார். எங்க பகுதியில் இத்தனை பேர் வராங்க கோவை மாவட்டத்துக்கு, ஒரு 4 ட்ரெயினை சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லுவார். இப்போ தமிழ்நாட்டின் குரல் டெல்லியில் ஒலிக்க கூடாது, தமிழ்நாட்டின் குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க கூடாது. I belong to Dravidian stock என்று சொன்ன பேரறிஞர் அண்ணாவின் வாரிசுகளின் குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க கூடாது. மருதமலை கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு சிறப்பா ரயில் வரக்கூடாது. இதெல்லாம் யார் நினைக்கிறா அப்படின்னு சொன்னா, ஒன்றிய பாசிச பாஜக நினைக்குது.